கவனம் கவனம் கவனம். வண்டி வெளியில போட்டு டாடா ஏஸ் வெளில போட்டு வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வெளியில போகட்டும். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பெருவண்டல் கேடி அரவிந்த் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்றார் கௌரிப்பட்டி லிங்கே சம்பளம் அவரது மதுரை காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் வீர பகவதி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் காட்டுப்பட்டி தர்ம முனீஸ்வரர்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த ஆண்டுக்கு சிறப்பு பரிசாக பாரு ராஜ்குமார் திரு ஆர் கே கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பாரு ராஜ்குமார் அம்பலம் திரு ஆர் கே கார்த்திக் சார்பாக ஐநூத்தி ஒன்று. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில விவசாய அணி செயலாளர், முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் பனிக்கோட்டை மண்ணின் மைந்தர் திரு சேதுபதி அவர்களையும், சி கே மங்கலம் ஊராட்சி ஒன்றிய பிரதிநிதி திரு சசிகுமார் அவர்களையும், இளைஞரணி கார்த்திக் பாரூர் அவர்களையும், சகுந்தலா மோட்டார் உரிமையாளர் திரு ராஜ் மோகன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக இந்த தருணத்திலே வருக வருக வரவேற்று கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பெருவண்டல் கேடி அரவிந்த் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் நாட்டரசு கோட்டை இந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார் கௌரிப்பட்டி லிங்கே சம்பளம் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மம் வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் வேஷம் பார்க்காமல் பாதாளத்தை விட்டு எவனின் பாச கையத்தை வேறு வட கயிற்றை கழுத்தில் விரித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரன் எங்க தாய் என்ற காலாட்டு வட முழுவதும் என்ற வீர விளையாட்டை ஆடுகின்ற ஒன்பது நண்பர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு பொருட்களை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
அப்ப வாடிவாசல் தள்ளி போயிருங்க, வாடிவாசல் நிக்காதீங்க. வாடி வாசல்ல யாரும் நிக்க கூடாது, தள்ளி போயிடலாம்.
சீக்கிரமே கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரூர் ராஜ்குமார் ஆர் கே கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுதல் வேலையா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தில் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருக்கிறார்கள்.
தானு விரதம் இருந்து பிள்ளையில் படுத்துறங்கி வந்த ஒன்பது நண்பர்களா, பண்ணையில் கொழுத்து தேர் ஏறி வந்த ஒன்று யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கொம்பா விரட்டுகிற காலையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற ஒன்பது வீரர்களா?
பெண்கள் குழுவையில் காலை சதிராது,
ஆண்கள் சீட்டி அடித்தால் காலை காளையர்கள் காலை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை நல்லா ஜோரா கைதட்டுறா. ஐயாயிரம் பேர் இருக்கியா, நல்லா ஜோரா கைதட்டுறா. பெண்கள் பக்கம் இருக்கிறவங்க ஆண்கள் அந்த பக்கம் போகாதீங்க. பெண்கள் பக்கத்துல ஆண்கள் யார் போகாதீங்க. தள்ளி போயிருக்க. பெண்கள் இந்த பக்கம் இடது பக்கம் இருக்கிற பெண்கள்லாம் சீக்கிரம் கைதட்டுங்கள். வீரர்கள் உற்சாகப்பட்டுக்கோங்க. தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பெருவந்தல் கே பி அரவிந்த் சார்பாக கௌரிப்பட்டி லிங்கே சம்பளம் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறும் நிலை நாட்டி வரும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மபுர வீரர்கள் கடுமையாக போராடுகிறார்கள்.
மத ஆட்டுப்பிடி வீரர்களே, மாட்டுப்பிடி உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் அடைந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
பரிசு பொருட்களை நிலை நாட்டிய
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்துட்டவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா,
கவுதி பட்டிக்கு பெருமை சேர்த்துட்டவா?
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்டவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை மாவட்டம் என்றாலே வீர விளையாட்டிற்கு தனி வரலாறு. அந்த வரலாறு படைப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் சி கே மங்கலம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு மாவட்ட பிரதிநிதி கே எம் சுரேந்திரன் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பெருவந்தல் கே டி அரவிந்தன் சார்பாக கௌரிப்பட்டி லிங்கேஷ் சார்பாக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலையை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாவட்ட மருது பாண்டிய புகழ் ஓங்கினார். We Malampatti ராஜா தேவர் காலையுடைய உரிமையாளர் வாங்க. அல்ல கண்ணால வந்துட்டு போகல கண்ணன we Malampatti கண்ணால வந்துட்டு போகல.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வானத்து வானவில் வடமாக குறைத்து வாசலில் இருந்து பாம்பை யாராக குறைத்து காலையில் கழுத்தில் விடுத்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடு ஆட்டமே இதுதான். ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் போட்டு கள
காயமா பத்தி காயமா பாத்துக்க பாத்துக்க, கவனம் கவனம். வீரர்கள் சேஃபா அடிக்கணும். மாடு இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு பிடிச்சுக்கலாம். உசுறு தான் முக்கியம், ஆக்ரோஷம் தேவையில்லை. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரு ராஜ்குமார் அம்பலம் சார்பாகவும் ஆர் கே கார்த்திக் சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்திருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. எங்களது அழைப்புகளை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில விவசாய அணி செயலாளர், முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர், பனிக்கோட்டை மன்னர் மைந்தர் திரு நல்ல சேதுபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் சிறப்பு பரிசாக பாரு ராஜ்குமார் அம்பலம் ஆர் கே கார்த்திக் சார்பாக மீண்டும் ஒரு ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக பாரு ராஜ்குமார் ஆர் கே கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இதுவரை ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள். உங்களது கர ஓசை. வர்ணனையாளரை பாராட்டி வர்ணனையாளரை பாராட்டி பாரு ராஜ்குமார் அம்பலம் ஆர் கே கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எனது சார்பாகவும் என் அன்பு தம்பி சார்பாகவும் வர்ணனையாளரை பாராட்டி அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பெருவண்டல் கேடி அரவிந்த் சார்பாக கௌரிப்பட்டி லிங்கேஷ் அம்பலம் அவரது மறை காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
அண்ணா மலம்பட்டி கண்ணாங்க, பி மலம்பட்டி ராஜா தேவர் காலையுடைய உரிமையாளர் அண்ணா கண்ணனை வந்துட்டு போகல. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நாட்டுப்படி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். தம்பி வெள்ள பேண்டு, வெள்ள பேண்டு தம்பி, வெள்ள பேண்டு உட்கார்ந்து உட்கார்ந்து இருக்க கூடாது. கேட்கா தம்பி? தம்பி வெள்ள பேண்டு உட்கார்ந்து தம்பி பதினொன்னு உட்கார்ந்து உட்கார்ந்து இருக்க கூடாது. மாட்டை கட்டுறவங்க காரத்தை கட்டிக்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரி பட்டி லிங்கே சம்பளம் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் காட்டுப்பட்டி தர்மம் குழு வீரர்கள் கடுமையாக போராடுகிறார்கள். வட்டம் போட்டு
மலம்பட்டி கண்ணாங்க வாங்கல, மலம்பட்டி ராஜா தேவர் காலையுடைய உரிமையாளர் அண்ணன் கண்ணன் வந்துட்டு போகல.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகுமே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிருக்கு திமிரல் ஆடுகின்ற காளையா காளை ஏர்களா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டவா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுப்பிருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமை யாருக்கு பெருமை சேர்த்துக்கவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டாவா?
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை அந்த வான் நோக்கி தம்பி மாடு எப்படி கழிச்சிடும். ஏற்கனவே சொல்லிட்டேன், ரெண்டு பேரும் சொல்லிட்டா உட்கார கூடாது கீழே உட்கார முன்னாடி மாடு முன்னாடி உட்கார பாத்தியா? சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ராமனை ஈட்டியும் அர்ஜுனனை அம்பும் பீமனை கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை அந்த வான் நோக்கி முயன்ற இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா?
வீரர்களின் ஊக்கம் அருந்து
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பாக்கு வைத்து பத்து நாள் பத்து ஏழு விரதங்களா இந்த சக்தியோடு கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொண்டு கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு துணி கட்டி அழைக்க இது ஒன்று புதிய ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறும் நிலை நாட்டி வரும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் கடுமையாக போராடுகிறார்கள்.
இதற்கு அடுத்த நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் Paranur Murugan sons Arun Gopi brothers A G R அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அமராவதி புதூர் கருப்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை பெருமந்தை கேடி அரவிந்த் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கே பி லிங்கேஷ் அம்பலம் மறைகாலை. அந்த காலையை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மமுனீஸ்வரர்
கடைசி ஐந்தே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை இத்தனை
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கீங்க, சத்தமே காண நல்லா ஜோரா கைதட்டலாம். கைதட்டுங்க சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வீரர்களின் ஊக்கம் அருந்து பரிசு பொருட்களை நிலைநாட்டிட
கௌரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காட்டுப்பட்டி பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வீர மரட்டி வெள்ளையனை உரத்தால் அடித்து விரட்டிய வேறு வீர மரட்டி வேறு நாச்சியார் மண்ணுக்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமல் இருக்கின்றார் கௌரி பட்டி இங்கே சம்பளம் மறை காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மம் வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போர்க்கு நன்கு உரைக்க, புகழ் அனைத்த ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை பெருமண்டல் கேடி அரவின் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கே பி லிங்கேசம்பலம் அவர்களது மறைக்காலை. அந்த காலையினை எப்படியும் அடைத்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மம் வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரு ராஜ்குமார் அம்பலம் சார்பாக ஆர் கே கார்த்திக் அவர்கள் சார்பாக ஐநூற்றி ஒன்று, வர்ணனையாளர் பாரா ராஜ்குமார் அம்பலம் ஆர் கே கார்த்திக் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
லாஸ்ட் பார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி மூன்றே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, பரிசு பொருட்களை நிலை நாட்டிட, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பிய தோட்டத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை பெருவண்டல் கேடி அரவின் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கே பி லிங்கேசம்பலம் அவரது மறைக்காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை நிலை நாட்டி வரும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காட்டுப்பட்டி தர்மம் வீரர்கள்.
லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம். Last two minutes.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
எங்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்து பேராதரவு நல்கிய எங்கள் அண்ணன் புன்னகை வண்ணன், தென்னாட்டினுடைய கதாநாயகன், இந்நாட்டின் பிதாமகன், ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர், ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களை எங்கள் மண்ணின் மைந்தர் கே எம் சுரேந்திரன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி கே எம் சுரேந்திரன் அவர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை வீரம் அறிந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி நிலை நாட்டிய காலையின் சிறந்த காலை, வீரர்களின் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் பால் ஒன்று, கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த ஏபிஜே அப்துல் கலாம் மண்ணுக்கு பெருமை சேர்த்திடா, அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிடா சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி லிங்கேஷ் அம்பலம் அவரது மலை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இந்த இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு.